அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு நமது தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கே தெரியும் பல விதமான நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள், புத்தாண்டு, சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி, தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டே இருக்கும். எதுக்கு அப்படின்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சதுன்னா நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அதை பிரவர்த்தி பண்ண முடியும், விளம்பரப்படுத்த முடியும். இது நம்மளோட முடிஞ்சோன்னா ஐயோ அவனுக்கு சொல்லிக் கொடுத்தா அவனும் தெரிஞ்சுப்பான், அவன் பேர் வாங்கிடுவான் இப்படின்னு நினைக்கிறவன் குருவாக இருக்க முடியாது, நல்லவனாகவும் இருக்க முடியாது. இப்போ நான் என்னுடைய தொலைக்காட்சி சேனலை மட்டும் சொல்லலை, இத்தனை பேர் இந்த இந்த பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பில் பல விதமான விஷயங்கள், இந்த ஜோதிடம் ஆன்மீகம் மட்டும் இல்லை, யூடியூப்பில் எதை சர்ச் பண்ணாலும் வருதுன்னா ஏன் அவன் போடுறான், அவனுக்கு லைக் வரட்டும் அல்ல ஷேர் வரட்டும், அதுவும் ஒரு காரணம். இருந்தாலும் அதன் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு விஷயம் தெரியலன்னா அதை சர்ச் பண்ணி வந்துடும். அப்போ அதை தான் அவன் டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுனால அதை தான் அவன் ஒருத்த மூலமாக ஒருத்த ஒவ்வொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான். இது நன்மை தான், இது ஒன்றும் கெடுதல் கிடையாது. அப்போ நாம் இப்போ இந்த விஷயத்தை இங்கே என்ன பகிர போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் ரெண்டரை வருஷம் முடிஞ்சு அடுத்ததுக்கு போக தயாராக இருக்கார். நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரா, யாருக்கு மிதுன ராசிக்கு அப்படிங்கிறத தான் இந்த இதில் பார்க்குறோம். எப்போ போகிறாரு முதல்ல அது சொல்லுங்கள் சாமிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், நல்லா தெரிஞ்சுக்க, மார்ச் இருபத்தொம்போது பங்குனி பதினைந்து சனிக்கிழமை அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். போகும் பொழுது ரிஷப மிதுன ராசியான நமக்கு என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதை வந்து நான் சொல்லக்கூடிய பலன்கள்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி பதினெட்டு சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாக இந்தந்த கிரகம் இங்கே இருந்தால் இன்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தெளிவாக அந்த பாடல்களாக எழுதி வச்சுட்டு போயிருக்கேன். அந்த பாடல்களை பாடி அதிலிருந்து என்ன விளக்க முறையோ அதைத்தான் நான் கூறுறேன். அதனால் இதில் உண்மையோ பொய்யோ தப்பாக சொன்னால் என் மேலே அவர் சரியாக சொல்லலைன்னு கோவிச்சுக்கிறதோ அதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லை. அவர் புலிப்பாணி சித்தர் தான் நம்ம எல்லாம் கோவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் நடக்கும். இதில் மாற்றம் நீங்கள் நல்லா இருக்கட்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக ஆஹா ஓஹோ நல்லா இருக்குது இப்படி இருக்குது டாப்பில் இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா விளம்பரத்திலேயே முந்நூற்றி அறுபது நாட்கள் பட்ட கஷ்டத்திற்கு தீர்வுன்னு போடுறான் ஹெட்டிங்கில். ஆனால் இனிமேல் தான் முந்நூற்றி அறுபது நாள் கஷ்டமே படுவான். அது இந்த ஹெட்டிங் போட்டு பெயர் வாங்குற அப்போ தான் உள்ளே போவான், பாப்பான் லைக் வருங்க. அது வந்து முக்கியமே கிடையாது. உண்மையை தெரிஞ்சுக்கணும். உண்மையாக அதன் பிரகாரம் நீங்கள் கடைபிடிக்கணும். நல்லது வந்தாலும் ஏற்றுக்கணும், கெட்டது வந்தாலும் அனுபவிக்கணும். அதுதான் உண்மை. இப்போ டிவி ஓடனா விளம்பரம் வாங்கணுங்கிறது தான் இது போடவே வேண்டியதில்லை. வேறு ஏதாவது நல்ல நிகழ்ச்சியாக எது வேணாலும் போடலாம். ஆனால் இதில் என்ன விஷயம் இருக்குது, மிதுனராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும் வரக்கூடிய ரெண்டரை வருஷத்துக்கு உண்மையான பலன்கள் என்ன அப்படிங்கிறத போடுறது தான் நேர்மை, நியாயம், தர்மம், இந்த சித்தருக்கு நாம் செலுத்துகிற மரியாதை. இப்போ மிதுனராசி அப்படிங்கும் பொழுது கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பார்த்தீர்களானால் ஒன்பதாம் இடத்துல இருந்து நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது என்னன்னு சொன்ன முதல்ல உத்தியோகஸ்தானம், வேலை வாய்ப்பு, வியாபாரம், தொழில், ஜீவனஸ்தானம், அன்றாட வாழ்க்கை, ஜீவனம்னா குடும்பம் நடத்துறது, அன்றாட வாழ்க்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்மா, முன்னோர்களுக்கு கர்மா பண்ண வேண்டிய அமைப்பு. இது மூன்றும் தான் பத்தாம் இடத்தினுடைய அமைப்பு. தொழில், ஜீவனம், கர்மஸ்தானம்னு பேர். இந்த இடத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது என்ன செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது என்ன சொல்லியிருக்கார்? பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து அலையச் செய்யும். பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து அலையச் செய்யும். செத்திடும் ஆடு மாடு சிலுகுடன் மனிதர் கேடாம். போற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும். சுற்றியே படுத்தும் இந்த சுகடமாம் சனியின் வாரே. புலிப்பாணி சித்தனுடைய பாடல். அதாவது பத்தாம் இடத்துல சனி வரும் பொழுது என்ன சொல்றார்? பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து அலையச் செய்யும். பதினா நம்ம குலையிறதுன்னா நிலை தடிமாறி போகிறது, நிலை குலைஞ்சு போயிட்டா, அதாவது குழம்பி போயிடுறது. எங்கே போகிறது, என்ன வேலைக்கு போகிறது, என்ன செய்கிறது, யாரை பார்க்கறது, எதை சின்ன பித்தம் தீரும், இதுக்கு என்ன வைத்தியம். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. யார் பேச்சு கேட்கறது, குழப்பம், இதை பண்ணுறதா அதை பண்ணுறதா, எதுக்கு போனால் எது சரியா, வழி இல்லாமல். கண்ணுக்கு முன்னாடி பத்து வழி தெரியும். நான் இதில் போன்னு சொல்லுவேன், நீங்கள் அதில் போன்னு சொல்லுவீங்க, அவன் அதில் போன்னு சொல்லுவான். இதில் போகிறதுன்னு தெரியாமல் குழம்பி இருக்கிற இடத்துல விழுந்துடுறது. அதான் பதி குலைந்து அலையச் செய்யும். எப்போ மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி இப்போ வருது. பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து நிலையச் செய்யும். செத்திடும் ஆடு மாடு, கால்நடை பராமரிப்புனா வீட்டில் என்ன இருந்தாலும் மற்ற ஜீவன்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவன்கள் நம்மளால் வளர்க்கப்பட்டவை இருக்காது. கால்நடை ஜீவன்கள் சில பேர் செல்லப்பிராணியாக நாய் பூனை இந்த மாதிரிலாம் வளர்த்துவாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது ஆசை, இப்போல்லாம் ஆம்பிஷன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், ஒருத்தருடைய ஆசை. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கும். பத்தாம் இடத்துல சனி வரும் பொழுது செத்திடும் ஆடு மாடு சிலுகுடன் மனிதர் கேடாம். நல்ல திடகாத்திரமாக தேர தேக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மனிதருக்கு கேடு உண்டாகும். சிலுகுடன்னா நல்லா இருக்கிறவன், நல்லா ஆரோக்கியமாக கம்பீரமாக இருக்கிறவன். இந்த பத்தில் சனி வரும் பொழுது இருந்த இடம் தெரியாது, அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துடும். சிலுகுடன் மனிதர் கேடான். அவனை நல்லா தான் இருந்தான், முந்தானத்து பார்த்து அருமையாக இருந்தான், அதுக்குள்ளேயா நீ போய் பாரு, நேற்று சாயந்தரம் பெட்டில் அட்மிட்டு, நான் தான் கூட இருந்து சேர்த்திட்டே வந்தேன் அப்படிமா. நீ பொய் சொல்லாராடே, ஆனால் உண்மையை சொல்கிறேன் நம்பு அப்படிமா. அந்த மாதிரி திடீர்னு உடல் நலத்தில் மனிதர் கேடாம், உடல்நல பாதிப்பை கொடுக்கும் பத்தில் சனி வரும் பொழுது. பொற்றிடம் விளைவு குன்றும். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதனுடைய விளைவு அப்படிங்கிறது நோ ரிசல்ட். காலையிலிருந்து விடிய காத்தால வரைக்கும் one day twenty four hours நல்லா கண்ணை மூடி பாடுபடுவீங்க. உங்களை மாதிரி யாரும் வேலை செய்கிற ஆள் இல்லை. கடைசியில் அதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி சார் ஒன்றும் சரியாக வரல, மீண்டும் பார்க்கலாம், முடிஞ்சது. விழலுக்கு இறைத்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஓட்டையான ஒரு இதில் வந்து தண்ணி மோந்து மோந்து ஊற்றுனா எப்படி, அதே தான் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். நல்ல பாடு கண்ணு தெரியும், நல்லா மோந்து மோந்து சேர்ந்து எடுப்போம், ஊற்றும் போது ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது வீணாக போகும். அதான் பொற்றிடும் விளைவு குன்றும். எல்லாமே செய்வோம், பொற்றிடும்னா சூப்பராக வேலை செய்கிறது, ஆனால் விளைவு ரிசல்ட் குன்றும். மூணு மாதமாக உட்காந்து பரீட்சைக்கு விடிய விடிய படிச்சுட்டு எழுதும்போது எல்லாம் மறந்து போய் வந்துட்டோம்னா ஜீரோ மார்க். அதுதான் அதுதான் இது எப்படி வேணாலும் உதாரணம் சொல்லலாம், தப்பாக நினச்சிக்க வேண்டாம், இருக்கிறத தான் சொல்கிறேன். பொற்றிடும் விளைவு குன்றும். இதுக்கு நம்ம என்ன பரிகாரமோ அதை தயார்படுத்திக்கணும். நம்ம இருக்கிறத மாற்ற முடியாது. நல்லா இருக்குன்னு நான் சொன்னாலும் இன்னொரு ஜோதிடர் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் இதுதான் நடக்கும். என் வாயில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா மாறாது, இருக்கிறது இதுதான். ஆனால் இதுக்கு என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டால் அதுலேருந்து வெளியில் வரலாம், கவலை இல்லை. நான் தான் முதல்ல சொன்னேன், ஒரு டிசிஷன் வந்தால் ட்ரீட்மெண்ட்டுன்னு அதுக்கு இருக்குது. இந்த மாதிரி தோஷம்னு வந்தால் அதுக்கு பரிகாரங்கிறது இருக்குது. அதை பண்ணிட்டால் அது வந்து பாதிக்கு பாதி நிம்மதி அடையலாம். ஆனால் இல்லை இருக்கிறத சொல்லித்தான் ஆகணும். சூப்பராக இருக்குது மிதுன ராசிக்கு, அருமையாக ஆஹா ஓஹோ உங்களை மாதிரி யாரும் இல்லைன்னு சொன்னால் நம்பி பல கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போகும். இந்த ஆள் சொன்னான்னு சொல்லித்தான் நான் பண்ணேன், இவன் டிவியை பார்க்கக்கூடாது, அப்புறம் மூடி வச்சு பிரயோஜனம் இல்லை. நான் முதல்ல சொல்லிடுறேன், இது இப்படி தான் இருக்கும். நான் சொல்லலை, அதுவும் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கார். பொற்றிடும் விளைவை கொண்டும் பொருளெல்லாம் சேதமாகும். இருக்கிற பொருளெல்லாம் அழிஞ்சு போகும். சம்பாரிச்சதை வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நேரம், அவ்வளோதான். பொருளெல்லாம் சேதம்னா சிரச்சேதம் அப்படிம்பாங்க, தண்டனை மன்னர் கொடுக்குற. சேதம்னா பொதுவாக வெட்டிடுறது, ரெண்டாக பண்ணிடுறது. அப்போ பொருள் சேதமாகும்னு அதான் அர்த்தம். சுற்றியே படுத்தும் இந்த சுகுணமாம், இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவனையும் சேர்த்தி படுத்துமா. ஃப்ரெண்டு, அவனால் அவன் கூட எவன் இருக்கானோ ஃப்ரெண்டு, மனைவி, மக்கள், குடும்பம், சொந்த பந்தம், இவனுடைய பத்தாம் இடத்து சனி அவனுடைய சரௌண்டிங்கையும் பாதிக்கும். சுற்றிடும் படுத்தும் இந்த சுகுணமாம் சனியின் வாரே. இந்த மாதிரி ஒரு பத்துக்கு சனி வரும்பொழுது இந்த மாதிரி அமைப்பு. பாட்டினுடைய விளக்கம் அவர் கொடுத்திருக்கிற தனி விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி, நல்ல விஷயத்தை விட்டுருவீங்க, கெட்ட விஷயத்தில் பேரும் புகழ் வாங்கலாம், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணலாம், அதாவது அன்ஆத்தரைஸ்டு பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணால் இப்போ எடுக்கும். அதான் கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி. பிரவர்த்தினா என்ன, புகழ் அடைகிறது. அதாவது கவர்மெண்டால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் நீங்கள் வியாபாரம் பண்ணால் பிரவர்த்தி அடைஞ்சிடலாம், பெரிய ஆள் ஆகலாம். சொல்லக்கூடாது நானே, அதெல்லாம் தப்பு தான் அது, ஆனால் போட்டிருக்கிறோம், அதனால சொல்கிறேன். கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி. மானம் கெட்டு விடல், அதுவும் போட்டிருக்கு. அடுத்தது இருக்கிற மானம் கெட்டு போயிடும். அல்லது ரோகம் உண்டாகும், உடல்நல கேடு உண்டாகும். பலதீபைங்கிற நூல் சொல்லுது. புதிதாக வேலை கிடைக்குமா சில பேருக்கு, புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். பொருள் நாசம், வித்யை கீர்த்தி, வித்யினா படிப்பு, கீர்த்தினா புகழ், இவற்றின் நாசமும் உண்டாகும். முயற்சிக்கு தக்க பலன், மீதம் பிடித்ததை நாசமாக்குவான். சேர்த்தி வச்சதை மீதம் பிடிச்சதெல்லாம் இப்போ அடித்து அடிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது உண்டாகும். உத்தியோகத்தில் சில நேரங்களில் ரெண்டரை வருஷத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு மூணு மாதத்தில் உத்தியோக வகையில் மேலதிகாரிகளில் பாராட்டு மட்டுமே கிடைக்குமே தவிர ஊதியத்தில் உயர்வு தலைகீழால் என்னாலும் ஏற்படாது. ஏதோ ஒரு நேரத்தில் பாராட்டு கிடைக்கும் வேலையில், ஆனால் ஊதிய உயர்வு ஏற்படாது அப்படிங்கிறதான் போட்டிருக்கார். அதனால் மிதுனராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி தொழில் ஸ்தானம், அன்றாட வாழ்க்கை ஜீவனஸ்தானம், முன்னோர்களுக்கு கர்மா பண்ணுற ஸ்தானங்கிற இடத்துல சனி வருவதனால கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். சொந்த ஜாதகத்தை கண்டிப்பாக ஒரு முறை பார்த்துக்கணும். இந்த சனி பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், சனி பகவான் தன்னுடைய சொந்த ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். இவர் பாட்டுக்கு வந்துட்டு போட்டோம், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், இங்கே நல்லா இருக்கார் நமக்கு நம்ம வீட்டில் அப்படிங்கிறத நம்ம வச்சுட்டு அதை கவலைப்பட வேண்டாம். அதுலேயும் வீக்காக இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? யாருக்கும் சொந்த ஜாதகம் பார்க்க தெரிஞ்சால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே அதில் சனி சூப்பராக இருக்கார், இந்த திசாபுத்தி நடக்குது, நமக்கு இந்த பத்தோட பதினொன்னா வர சனி பயிற்சி ஒன்றும் பண்ணாதுன்னு அடுத்த வேலைக்கு நம்ம பாட்டுக்கு பார்த்து போயிட்டே இருக்கலாம். அப்படி சொந்த ஜாதகத்தை கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்கள் சனி பயிற்சிக்கு முன்னால் ஒரு தடவை பார்க்கணும். அதுபோக புதன்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வருவது மிகவும் நல்லது. எனவே மிதுனராசி நேயர்கள் இந்த வழிபாட்டை செய்தும் சொந்த ஜாதகத்தை பார்த்தும் இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டரை ஆண்டுகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.